அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நம்ம வந்து இன்றைக்கி ஈஸியாக செய்யக்கூடியது வந்து சீர்பணியம்னு சொல்லுவாங்க, குழலப்பம்னு சொல்லுவாங்க. இதை வந்து எப்படி செய்யலான்றதை நம்ம முழு வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. இந்த சீர் பணியறதுக்கு நான் வந்து கொஞ்சம் நெரு நெரு இருக்குது மாவு, இடியப்ப மாவுலேயே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நெரு நெரு இருக்குது, வறுத்த மாவு இது இடியப்ப மாவு. இதில் நம்ம வந்து ரெண்டு கப்பு எடுத்துக்கிடுவோம். ரெண்டு கப்பு மாவு எடுத்துக்கிடுவோம். இப்படி இந்த மாதிரி வறுத்த மாவு நான் எடுத்திருக்கேன். ரெண்டு கப்பு எடுத்துக்கிடுவோம். வந்து ரெண்டு கப் மாவு எடுத்திருக்கேன். இது இடியப்ப மாவு ரெண்டு கப்பு போட்டுக்கிடுவோம். போட்டுக்கிட்டு நம்ம இதுக்கு வந்து முட்டை வந்து ஒரு முட்டை போதும். ரெண்டு இதுக்கு ஒரு முட்டை போதும். இந்த ஒரு முட்டையை வந்து நம்ம உடச்சி ஊற்றிட்டு இதோட வந்து அரை கப்பு சர்க்கரை, இதையும் நம்ம ரெண்டையும் ஒன்றா போட்டு நல்லா மிக்சியில் நல்லா நுர பொங்க அடிச்சுக்கிட்டு வந்துடுவோம். அடிச்சுட்டு வந்துட்டு நம்ம இதுக்கு அரை கப்பு தேங்காய் பால், நம்ம இதை அடிச்சுட்டு வந்து இதை ஊற்றி பெனஞ்சிட்டு அரை கப்பு தேங்காய் பால் போடுவோம். ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கிடுவோம். சோம்புத்தூள் நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், ஒரு கால் டீஸ்பூன் போதும் சோம்புத்தூள். இதையும் நம்ம சேர்த்துக்கிடுவோம். முதல்ல அந்த முட்டையும் சர்க்கரையும் நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் நம்ம மாவு பிசைஞ்சு வைக்கிறத பார்க்கலாம். நம்ம முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். நம்ம இது கூடவே இந்த சர்க்கரையும் சேர்த்து அரை கப்பு சர்க்கரை இதையும் நம்ம சேர்த்து நம்ம அதை பவுட்ரு பண்ணிட்டு வந்துடுவோம். போய் நல்லா நைஸாக அரைச்சோன்னா சர்க்கரையும் கரைஞ்சிரும், முட்டை நல்லா நொர பொங்க வந்து நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும் நம்மளுக்கு. இதை நல்லா வந்து நான் நல்லா நொர பொங்க அடிச்சுக்கிட்டு வந்துடுறேன். இதை நான் போய் முட்டையும் சர்க்கரையும் அடிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம அதை மாவில் சேர்த்துருவோம். நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அடிச்சுட்டாக்கா நல்லா பொசு பொசுன்னு இருக்கும். இதை நம்ம நல்லா உள்ளே சேர்த்தாச்சு. ஒரு கால் ஸ்பூன் சோம்பு பவுட்ரு வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கிறோம், ரொம்ப வேணாம். அதுமாதிரி தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து திக்காக வச்சுருக்கேன், திக்காக எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டாவது பாலையும் அதிலே தான் ஒன்றா நான் வச்சுருக்கேன். நம்ம முதல்ல அதை கலக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த பாலை ஊற்றி கலக்கிக்கிறோம். நல்லா கலக்கிறோம். இது வந்து கொஞ்சம் மாவு நெரு நெருன்னு இருக்கும். இடியப்ப அளவுக்கு ரொம்ப நைஸாக தேவையில்லை. இது தஞ்சாவூருக்கு அடுத்து வழுத்தூருன்ற ஊர், ஐயம்பேட்டை ஊர்லெலாம் இந்த பணியாரம் ரொம்ப ஸ்பெஷலு. கல்யாண பொண்ணுகளுக்கெலாம் வந்து சீர் கொடுக்குறக்கு இதை செய்வாங்க. நான் சின்ன வயசில் கற்றுக்கிட்டது. ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த பணியாரம். சீர் பணியாரம்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஃபேமஸ் அந்த ஊர் பக்கம்லாம் வந்து. ஒரு அரை கப்பு தேங்காய் பால் வச்சுருக்கேன். அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைஞ்சிக்கிருவோம். ஒரே தடியாக ஊற்றிட வேணாம், ஏன்னா சர்க்கரையெல்லாம் போட்டிருக்கோம், முட்டையெல்லாம் போட்டிருக்கோம், மெல்ட் ஆகும். திக்காக தான் இருக்கணும். இது வந்து இது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிறோம். பத்தலை நாள் நம்ம பால் எடுத்துக்கிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து நம்ம பிணைஞ்சிக்கிறோம். இப்போ வந்து அரை கப்பு பால் மொத்தத்தை ஊற்றிட்டேன். பிணைஞ்சு பார்ப்போம். பார்த்துக்கிட்டு மறுபடியும் ஊற்றுவோம்.
நல்லா வறுத்த மாவு நல்லா பால் இழுக்குது. பச்சை தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. நம்ம எவ்வளோ வேணாலும் இந்த பாலை ஊற்றி ஊற்றி தான் கொஞ்சம் கொஞ்சமாக பிணைஞ்சிக்கிறணும். இல்லை அந்த பாலை ஊற்றியே நம்ம பிணைஞ்சு உருட்டி வச்சுக்கிடுவோம். நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும் இந்த பலகாரம் வந்து. நல்லா அழுத்தி அழுத்தி நல்லா பிணையலாம் அந்த மாவை. முதல்ல ஒரு அரை கப்பு தேங்காய் பால் ஊற்றிருக்கோம். மறுபடியும் ஒரு அரை கப்பு தேங்காய் பால் ஊற்றிருக்கோம். தேங்காய் பால் மட்டும்தான் ஊற்றணும். தண்ணி எவ்வளோ வேணாலும் ஒரு ஒரு மாவு பொறுத்தளவு இருக்குது. நல்லா நம்ம வந்து திக்காக தான் இருக்கணும். இதோட மாவு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் அந்த அந்த பனியை வந்து நம்மளுக்கு சுட முடியும். திக்காக இருக்கணும். ஏன்னா முட்டை சர்க்கரையும் மாவு மெல்ட் ஆகும். நம்ம இப்போ இதை நல்லா பிணைஞ்சு அப்படி நல்லா அமுக்கி வச்சுருவோம். ஒரு அரை மணி நேரம் பொறுத்து மறுபடியும் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி நம்ம பிணைவோம். இப்போ இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். மறுபடியும் பத்தலைனா கூட நம்ம தேங்காய் பால் ஊற்றி தான் பிணையணும். தண்ணி எக்காரணத்தை கொண்டு ஊற்றிடக்கூடாது. தேங்காய் பால் ஊற்ற ஊற்ற தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது அப்படியே ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும். அரை மணி நேரம் சென்று நம்ம மறுபடியும் எடுத்து பிணைவோம். நம்ம மாவு பாருங்கள், அரை மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு கெட்டியாக இருக்குது. கெட்டியாக தான் இருக்கணும். இந்த டைமில் நம்ம இப்போ வந்து நான் அதில் வந்து ஒரு ஸ்பூன் தேங்காய் நல்லா செக்கெண்ணெய் தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிடுவோம். ஊற்றி மறுபடியும் இதை பிணைஞ்சு வச்சுருவோம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி நம்ம நல்லா பிணைஞ்சு வச்சுக்கிடுவோம். ஆனால் இந்த மாவு டைட்டாக தான் இருக்கணும். நல்லா பிணையணும். அந்த மாவை நல்லா பிணைஞ்சு பிணைஞ்சு ஒரு ரெண்டு மணி நேரம், கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கிட்ட ஊறட்டும். அந்த மாவு நல்லா ஊறி செட் ஆகணும். நல்லா மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரி பிணைஞ்சு நல்லா கெட்டியாக பிணைஞ்சு வச்சுருவோம். மாவு இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சுக்கிருவோம். ஏன்னா மாவு பிணைய பிணைய மாவு வந்து வெடிக்காது. வெடிக்காமல் இருந்தால் தான் பனியை நல்லா அழகாக சுட முடியும். இந்த பாருங்கள், மாவு இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு திக்காகுது. மாவு நல்லா இந்த மாதிரி கெட்டியாக பிணைஞ்சு இந்த பாருங்கள், இந்த மாதிரி இருக்கட்டும். மாவு பிணைஞ்சு மறுபடி வைப்போம். மறுபடியும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகட்டும். நல்லா ஊற ஊற பனியும் நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கிட்ட ஊறிச்சுன்னா நல்லாயிருக்கும். ஊறட்டும். மறுபடி நம்ம கொஞ்ச நேரம் பொறுத்து எடுத்து மாவு பிசைஞ்சு நம்ம சுட ஆரம்பிச்சிடலாம். ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம மாவு இது பாருங்க நல்லா ஊறி இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு பனியை வந்து வெடிக்காது. இப்போ நம்ம இதை வந்து லைட்டாக பிசைஞ்சிட்டு நம்ம உருண்டை போட்டு பனியை செய்ய ஆரம்பிச்சிடலாம். நல்லா பிணைஞ்சாச்சு மாவை. இப்போ நம்ம வந்து நம்ம திட்டமாக நம்மளுக்கு எந்த சைஸ் வேணும்ட்டு நம்ம இந்த மாதிரி நல்லா உருண்டை அழகாக உருண்டை பண்ணிக்கலாம். நம்ம நல்லா உருண்டை பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி உருண்டை பண்ணிக்கலாம். அந்த மாதிரி உருண்டை பண்ணும்போது வெடிக்கலை பாருங்கள். இந்த மாதிரி வெடிக்காமல் இருக்கணும். வெடிக்காமல் இருந்தால் தான் பனி வந்து நல்லா அழகாக வரும். வெடிக்காமல் இருக்கட்டும். இந்த மாதிரி நல்லா வெடிக்காமல் இருக்கணும். இந்த மாதிரி நம்ம மாவு வந்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். பிசைஞ்சு உருண்டை போட்டுக்கிறோம். நம்ம ஒரு திட்டமான உருண்டைங்களை போட்டுக்கிட்டு இந்த மாதிரி நம்ம திட்டமான உருண்டைகளை நல்லா உருட்டிக்கிறோம். வெடிக்காமல் இருக்கணும். மாவு வந்து நல்லா நைஸாக இந்த மாதிரி உருண்டைகளாக இருக்கட்டும். எல்லாத்தையும் ஓரளவுக்கு திட்டமான மாவை எடுத்து எல்லா மாவையும் இந்த மாதிரி நம்ம நல்லா உள்ளங்கையில் வச்சு நல்லா பிசைஞ்சுக்கிடுவோம். வெடிக்கக்கூடாது மாவு, வெடிக்காத மாதிரி நல்லா உருண்டை பிடிச்சிக்கிடுவோம். எல்லா மாவுகளையும் இந்த மாதிரி உருண்டையாக எடுத்துக்கிடுவோம். மாவு பெருசாக எடுத்தால் நம்மளுக்கு பனியும் பெருசாக கிடைக்கும். சின்னதாக எடுத்தால் திட்டமாக கிடைக்கும். நம்ம நம்ம இரு நம்ம விருப்பம்தான். இந்த மாதிரி உருட்டிக்கிடுவோம். எல்லா மாவையும் இந்த மாதிரி உருட்டிக்கிடுவோம். இப்போ எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி உருண்டையாக உருட்டிட்டோம். இப்போ நம்ம இதை இந்த மாதிரி ஒரு எண்ணெய் சீட்டு எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு கொஞ்சமாக எண்ணெய் த நெய் தடவிக்கிறோம் அதில். ஏன்னா பேப்பர் ஒட்டும், அதனால் நெய் தடவிக்கிறோம். நெய் தடவிட்டு இந்த உருண்டைகளை இப்படி வச்சு நம்ம இப்படி தட்டிக்கிடுவோம். ஓரளவுக்கு இது வந்து நல்லா திக்காக இருக்கணும். ரொம்ப மெலிசாவெல்லாம் தட்டக்கூடாது, நல்லா திக்காக இருக்கணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் தட்டிக்கிட்டோம். நம்மளுக்கு ஒரே லெவலாக வேணும்னா ஏதாவது ஒரு மூடி இல்லைன்னா இந்த மாதிரி ஒன்று இந்த மாதிரி எடுத்துக்கிடுவோம். இப்படி எடுத்து இப்படி வெட்டலாம். வெட்டிட்டு இந்த எக்ஸ்ட்ரா வர மாவை நம்ம எடுத்துடலாம். மறுபடியும் அதையே பிணைஞ்சிக்கிறலாம். அது அழகாக இருக்கும், நம்மளுக்கு ஒரே லெவலில் கிடைக்கும். இது பாருங்கள் எவ்வளோ தின்னாக இருக்குதுன்னு. இந்த மாதிரி இருந்தால் தான் அழகாக இருக்கும் நம்மளுக்கு பார்க்குறக்கு. இந்த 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 சைஸில் இருக்கட்டும். இந்த சைஸில் இருந்தால் தான் இந்த திக்னஸ் இருக்கணும். கால் இன்ச்சுக்கு இருக்குது. இப்படி வச்சுக்கிட்டு நம்ம இந்த கட்டை விரல் இப்படி வச்சுக்கிறோம். வச்சுக்கிட்டு இந்த மாவை ஒரு பக்கம் இந்த பக்கம் வச்சுக்கலாம். இன்னொரு மாவை அப்படியே மடக்கி இதில் வச்சுருவோம். இதில் வச்சு அமுக்கிட்டோம்னா நம்மளுக்கு சூப்பராக கிடைக்கும். ஒரே லெவலாக அழகாக கிடைக்கும். இதே மாதிரி நம்ம எல்லா பனியத்தையும் தேய்ச்சி வச்சுக்கிருவோம். வச்சுட்டு நம்ம சீக்கிரமாகவே நம்ம வந்து சுட போயிடுவோம். ஏன்னா இல்லைன்னா மடங்கிரும். இது வந்து திக்காக இருக்கணும். திக்காக இருந்துச்சுன்னா தான் இது மடங்காமல் இருக்கும். இப்படி எல்லா பனியத்தையும் நம்ம செஞ்சுக்கிருவோம். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் இந்த மாதிரி உருட்டிட்டோம். அழகாக இருக்குது பாருங்கள், பார்க்கையிலேயே வந்து ஒரே ஷேப்பில் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இந்த மாதிரி முட்டை தட்டில் இல்லைன்னா மூடியில் ஏதாவது ஒன்று வெட்டுற மாதிரி ஒரு பாத்திரத்தில் வச்சு இப்படி வெட்டினீங்கன்னா நம்மளுக்கு ஒரே மாதிரி அளவு கிடைக்கும். பார்க்கவும் அழகாக இருக்கும். மிச்ச மாவு இருந்தாலும் மறுபடியும் நம்ம உருட்டி அதை தட்டி பணியாரம் சுட்டுக்கிறலாம்.
இப்போ எண்ணெய் காயட்டும். காஞ்சதை நம்ம சுட ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் சுட்டுருச்சான்னா சும்மா ஒரு சின்ன பீஸ் மாவு போட்டு பார்ப்போம். எண்ணெய் ரொம்ப சுடவும் வேணாம், சுடாமல் இருக்கணும். கொஞ்சம் ஓரளவுக்கு ரொம்ப இருக்கட்டும். ரொம்ப அனல் பறக்கிற சூடு வேணாம். அது பாருங்கள், போட்டோன்னே அழகாக மேலே வந்துருச்சு. இந்த மாதிரி இருக்கையில நம்ம ஒவ்வொன்றா நம்ம பனியத்தை வந்து போடலாம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு ரெண்டு மூணாக போட்டுக்கிடுவோம். இந்த மாதிரி ஒரு வடை கம்பி வச்சுருந்தீங்கன்னா இது கொஞ்சம் லைட்டாக பெரட்டி விடுங்க. அடுப்பு கொஞ்சம் மீடியமாகவே இருக்கட்டும், செவந்துரும் பனியம். நம்ம இப்போ எடுத்துடலாம். இந்த ஸ்டேஜில் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கோல்டன் கலராக எடுத்தோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். இது பாருங்க, நல்லா வெந்துடும் சீக்கிரமாகவே. அரிசி மாவு தான் இது, சீக்கிரம் வெந்துடும். கொஞ்சம் பார்த்து கையை வந்து பார்த்து போடுங்க. ஒரு மூணு நாலு பனியமாக கூட போட்டுக்கலாம். நம்ம வந்து ரொம்ப பெரிய சைஸ் போடல, மீடியம் சைஸ் தான் போட்டிருக்கோம். பார்த்து அந்த மாதிரி போட்டுக்கிறோங்க. போட்டு வடை கம்பி வச்சு லைட்டாக இப்படி முன்னாடி போட்டு அந்த பனியத்தை இப்படி நவத்தி விட்டுருங்க. அடுப்பு மீடியமாகவே இருக்கட்டும், ரொம்ப ஹை ஸ்பீட் வேண்டாம். ஏன்னா இது சர்க்கரை போட்டதுனால தீயும். நம்ம அந்த மாதிரி மூடிகளில் வந்து வெட்டும்போது நம்மளுக்கு ஒரே ஷேப்பாக வந்து நம்மளுக்கு கிடைக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், இந்த கலர் வந்துருச்சு. போதும். நம்ம மீடியம் சூட்டில் வச்சோம்னாவே இந்த மாதிரி அழகாக கலர் நல்லா வெந்திருக்கும். நல்லா பிஸ்கெட் மாதிரி நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எடுத்துருவோம். எண்ணெயெல்லாம் இப்படி வடிகட்டிட்டு இந்த மாதிரி எடுத்துடலாம் எல்லா பனியத்தையும். இது மாவு மட்டும் நீங்கள் கரெக்டான பக்குவத்தில் பிசைஞ்சிங்கன்னா பனியை வந்து வெடிக்காமல் இந்த மாதிரி அழகாக வரும் நம்மளுக்கு. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. இது வந்து நான் வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் வழுத்தூரில் வந்து நான் கற்றுக்கிட்டேன் இந்த பனியத்தை. அந்த பனியத்தை இன்றைக்கி நான் உங்களுக்கெல்லாம் வந்து சொல்லித்தர்றேன்.
இதே மாதிரி நம்ம எல்லா பனியத்தையும் போட்டு சுற்றி எடுக்கலாம். அடுப்பு ரொம்ப ஸ்பீடாக வைக்காதீங்க, மீடியமாக வச்சுக்கிறோங்க. ஏன்னா போட்ட உடனே தீஞ்சிரும், பனியை உள்ளே வேகாத மாவாக இருக்கும். மீடியமாக அடுப்பு வச்சுக்கிட்டோம்னா ஒரே சீரான இதில் நம்மளுக்கு பணியாரம் கிடைக்கும். ஏன்னா சர்க்கரை போட்டிருக்கோம், தீஞ்சிரும். ரொம்ப ஸ்பீடு வேணவே வேண்டாம், மீடியமாக வச்சுக்கிறோங்க. நல்லா இந்த மாதிரி வடை கம்பி வச்சு அடிக்கடி இப்படி கிண்டி விட்டுக்கிறோங்க, ஒரே பக்கமாக விட்டுறாதீங்க. இப்போ எல்லாத்தையும் இதே மாதிரி நம்ம சுட்டுட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம எல்லா பணியத்தையும் சுட்டே எடுத்தாச்சு. நம்ம சொன்ன அளவுகளோட கரெக்டாக செய்யுங்க, சூப்பராக வந்திருக்கு. பனியை பாருங்கள், வெடிக்காமல் சூப்பராக வந்திருக்கு. இது வந்து பனியை வந்து ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு ஸ்டைலில் செய்வாங்க. இது நான் வந்து இந்த மாதிரி கற்றுக்கிட்டேன். கண்டிப்பாக இந்த ரெசிபியை எல்லோரும் செஞ்சு பாருங்கள். இது வந்து கல்யாண பொண்ணுகள்லாம் நிச்சயம் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா ரம்ஜான் மாதம் பொண்ணு வீட்டுக்கு மா பொண்ணு வீட்டிலேருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு சீராக கொடுத்து விடுவாங்க இந்த பணியாரத்தை. நீங்கள் வந்து இன்ஷால்லா கண்டிப்பாக இந்த பணியை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks.